தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எப்பயுமே நான் எப்பொழுது வீடியோ ஆரம்பித்தாலும் அம்பாளுடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. காரணம், இந்த ஸ்லோகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த அபிராமி அந்தாதியில் இந்த பாடலில் இந்த உலகத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ எல்லாமே அதில் இருக்கும். தனம் தரும், அம்மா எனக்கு நிறைய தனத்தை கொடு, தனம் தரும், எடுத்தோடனே அங்கே தான். கல்வி தரும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு. அம்பாள்கிட்ட நினைக்கிறது அதுதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். நம்ம வாழ்க்கையில் யாருக்குமே ஃபஸ்ட்டு என்ன தளர்ச்சி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அப்படி துவண்டுட்டோம்னா எதுவுமே எல்லாம் இருண்டு போயிடும். அதனால தான் தளர்வு அறியா மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும். தெய்வம் எப்படி சாந்தமாக எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாளோ, தெய்வம்னா என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்மளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் நினச்ச மாதிரி இல்லைனாலும் நம்மளோட நம்மளை வந்து பார்க்கக்கூடியவர்கள், நம்மளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா ஆண்டவன் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷமாக பார்ப்போம், ஆஹா ஆண்டவன் மாதிரி உண்டான்னு. கொடுக்கலன்னா கடவுளாவது அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா அது நம்ம நினை நினைக்கிறப்ப கொடுக்கணும், அதான் கடவுள் அப்படி நாம் நினைப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் கடவுள் எப்படி இருக்கார். அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் ஒரு தெய்வ வடிவம் தரும். இதையெல்லாம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அபிராமி பட்டர் அழகாக சொல்லியிருக்க, இதெல்லாம் கிடைக்கணும்னா எனக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என் சொந்த பந்தம், நான் என் சொந்த பந்தம் எல்லாருக்கும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல எண்ணம் வந்துடும். அன்பர் என்பவர்க்கு, உன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு சொல்கிறார் இல்லையா, அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வாரி வாரி குடுமா, முடி வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குடுமா. அப்போ என்ன சொல்கிறார்? நல்ல எண்ணம் வேணும், தெய்வ வடிவம் வேணும், இது இருந்தால் கல்வி வரும், தனம் வரும், எல்லாமே வரும்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இதை தான் நான் எல்லா ஸ்லோகத்தையும் எல்லா வீடியோலையும் முதல்ல சொல்கிறேன். அப்போ நாம் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கி கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானாக இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம் என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில் எல்லா நாளும் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம் பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். மகர ராசி. மகர ராசிக்கு பதினாறு செல்வங்கள் கிடைக்கணும் அப்படின்னா ஒரே விஷயந்தான், பரம்பொருளுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் மகரத்துக்கு எப்பயும் உண்டு. நம்பிக்கை இருக்கணும். இந்த நம்பிக்கை இருந்தால் வரம் பெற்றவர்கள் அர்த்தம். மகரத்துக்கு மட்டும் திடீர்னு நம்பிக்கை குறைவு ஏற்படும். அந்த நம்பிக்கை குறைவு எப்போ வந்தாலும் உடனே நீங்கள் டெலீட் பண்ணிவிடுங்க. நமக்கு ஏன் இந்த பழக்கம்? நம்ம நம்பணும் அப்படின்னு முதல்ல ஆசைப்படும். ஒரு விஷயத்தை நீங்கள் நம்ப நம்ப நீங்கள் எங்கேயோ போவீங்க. சுவாமி உங்களுக்கு மிகப்பெரிய வரம் கொடுக்குறார். உங்கள் நம்பிக்கையில் தான் இருக்குது. அதுதான் உங்களுக்கு பதினாறு செல்வத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உச்சம். அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது. மானிட பிறவியே மகரத்துக்கு ரொம்ப அற்புதமானது. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, உங்களுக்குள்ள ஒரு லைட்டாக ஸ்மைல் வச்சுக்கோங்க. எங்கே பார்த்தாலும் ஒரு க்யூட்டஸ்ட் ஸ்மைல், சிரிங்க. பல்லு கூட தெரிக்க சிரிக்க தெரியாமல் சிரிங்க. உதடு திறக்கணும், பல்லு ரொம்ப ஈன்னு இல்லாமல் சாதாரணமாக அப்படி சொல்லும் போதே அந்த உதட்டோட சிரிப்பு தெரியும். உங்களுடைய பெரிய பலம். திருநீர் இட்டுக்குங்க, உங்களுடைய பலம். மனசை அப்படியே ஒரு பவரில் உண்டாக்குங்க. நிறைய ஒயிட் கலரும் லைட் ப்ளூ கலரும் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய பலம். இதெல்லாம் உங்களுடைய பலம். உங்களை தனித்துவமாக தனிமையை தனியாக ஒரு விஷயத்தை காட்டுங்க, உங்கள் லைஃபே எங்கேயோ போகும். அப்படிப்பட்டவர்கள் தன்னை செதுக்கி கொள்ளும் பொழுது நீங்கள் வரம் பெற்றவர்கள். நீங்கள் செதுக்கிக்கணும் உங்களை. நீங்கள் எப்பெல்லாம் உங்களை செதுக்கிக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வரம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே நம்மளை யாராவது செதுக்குவாங்க, நம்மளை யாராவது ஒருத்தவங்க பார்த்துப்பாங்க, நம்மளை யாராவது ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து பேசுவாங்கன்னு என்னைக்கு நினைக்கிறோமோ அது சாபமாக போயிடும்.
வரமாட்டான், வரமாட்டான். உங்கள்கிட்ட இருக்கிற காசுக்காகவும் உங்கள்கிட்ட இருக்கிற வேலைக்காகவும் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துக்காகவும் உங்கள்கிட்ட இருக்கிற பதவிக்காக மட்டுமே உங்களை தேடி வருவார்கள். இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் உங்ககிட்ட யாருமே இருக்க மாட்டாங்க. காக்கா குருவி கூட இருக்காது. எறும்பு எப்போ சார் வருது? இனிப்புக்கு தானே சார் எறும்பு வருது. எங்கேயாவது இனிப்பு இல்லாத இடத்துல எறும்பு தேடி போய் பாருங்கள், ஏதோ ஒரு இனிப்பு இருக்கும், எறும்பு தேடிக்கிட்டு இருக்கும். இந்த மகர இது வந்து நமக்கு புரிஞ்சுக்கணும். உங்களை பார்த்து யாராவது ஒருத்தவங்க சல்யூட் அடிக்கிறாங்கன்னா உங்கள்கிட்ட ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்காக தான் அவன் சல்யூட் அடித்தான். ஒரிஜினலாக உங்களுக்காகலாம் அடிக்கலை. இதை என்றைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ அன்றைக்கே நீங்கள் வரம் பெற்றுட்டீங்கன்னு அர்த்தம். அன்றைக்கே வரம் பெற்று விட்டீர்கள். காலையில் எழுந்து வீட்டுக்காரர் உங்களை பார்த்து, ஒரு மகர ராசியில் பிறந்த ஒரு பெண்மணி, வீட்டம்மா, பொண்டாட்டி, புருஷன் அங்கேருந்து பார்த்து நீ அழகாக இருக்கடி அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், அப்பயே நீங்கள் முடிவு பண்ணிடணும், ஆத்துக்கார் எதையோ எதிர்பார்க்குறார் அப்படின்னு. இப்படி வச்சுப்போம். வீட்டம்மா சார் கிளம்பி வெளியில் போகிறார், வீட்டுக்கார ஐயா அவர் மகர ராசி ஹஸ்பண்ட், வீட்டம்மா சொல்கிறாங்க பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயே முடிவாயிடும், என்னடா தங்கம் வேணும் உனக்கு அப்படி கேட்கணும் வீட்டுக்காரர். ஏன்னா அம்மா எதை எதிர்பார்த்துருக்குறாங்க. மற்றவங்க எதிர்பார்ப்பை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மகர ராசிக்கு உண்டு. இவங்க இதை தான் எதிர்பார்க்குறாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செய்யாமல் மட்டும் இருந்துட்டீங்கன்னா குடும்பம் பிரச்சனைக்கு மாறும். நல்லா இருக்கிற குடும்பத்தில் நம்மளே பிரச்சனை உண்டு பண்ணுற மாதிரி ஆகிடும். இது நல்ல இன்டிமேஷன் தெரிஞ்சிடும். வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரம்மான்னு இல்லை, வேலையில் வேலை பார்க்குறோம், அங்கேருந்து ஆஃபீஸர் வந்து ஒரு பெரிய உங்களோட மேல் அதிகாரியோ இல்லை கீழே உள்ளவங்களோ சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் அங்கேருந்து வந்து என்ன தம்பி சரிமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டானாலே அவன் ஏதோ நமக்கு ஒரு ஓலை எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு அர்த்தம். ஆனால் நல்லா இருக்கானேன்னு போயிட முடியாது. என்னண்ணா தம்பி உடனே நவுறீங்க அப்படின்னுவான். ஓலையோடு தான் நம்மளை சந்திப்பான். இது என்னன்னே தெரியாது. மரணத்துக்கு கிடைக்கிற கூத்து. ஒரு ஃபோன் வரும், சரி எவனோ நமக்கு ஆசையாக அன்பா ஃபோன் அடித்து நல்லா இருக்கியான்னு கேட்க போகிறான் அப்படின்னு, நீ ஃப்ரீயாக இருக்கியா மாப்பிள்ளை அப்படின்னுவான். இப்போ என்ன சொல்கிறது? ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்கிறதா வீட்டில் இருக்கேன்னு சொல்கிறதா ஒரே குழப்பமாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரே தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அவனுக்கு ஏதோ ஒரு தேவை, அதுக்கு தான் இப்போ அவன் சொல்கிறான். உங்களுக்கு அது பிடிக்கலைன்னா நான் இப்போ அர்ஜென்ட்டாக திருச்சி போயிட்டுருக்கேன்னு சொல்லணும். இல்லைன்னா ஃப்ரீயாக இல்லை, இப்போ ஒரு வே ஒருத்தவங்க கெஸ்ட்டு என்ன கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து நான் இப்போ திருச்சி போக போகிறேன்னு சொல்லணும். ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக அவனுக்கு நீங்கள் சேவகம் பண்ணுறதுக்கு உங்களை கூப்பிட்றான்னு அர்த்தம். அவ்வளவுதான். அப்போ நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா அவனுக்கு சேவகம் பண்ண போகலாம். புரியுதா? இப்போ இது வரமா சாபமா?
நம்ம வரம் பெறணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வரமாக நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணும்னா என்ன பண்ணணும்? மகர ராசி வரம் பெற்றவர்கள்னு ஏன் சொல்கிறோம்? இந்த வரம் பெறுவதற்கு என்ன செய்யணும்? ஸ்மார்ட்டாக பேசணும். எதை எங்கே பேசணும், எப்படி பேசணும், எவன் என்ன யோசிக்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். அப்போ தான் மக மகர ராசி வரம் பெற்றவர்கள். வரத்தை பெறுவதற்கு இதுதான் வழி. ஸ்மார்ட்டாக யோசிக்கிறது. அவங்க வந்து நம்மளை என்றைக்குமே ஒரு பகடக்காயாக தான் செய்கிறாங்க. அவங்களுக்குடைய தாக்கத்தை நம்மள்கிட்ட ஏற்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம ஸ்மைல் என்ன பண்ணுது? கோபத்தை குறைக்கும். நம்ம ஸ்மைல் என்ன பண்ணுது? கோபத்தை குறைக்கும். நிறைய பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். நிறைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏற்படுவாங்க, நிறைய நண்பர்கள்லாம். ஆனால் எல்லாமே ஒரு கடந்த வாழ்க்கையாகவே இருக்கும். உதவின்னு கேட்கும்போது ஒரு பையனும் வரமாட்டான். அதனால தான் நான் சொல்லுவேன், அதிகமாக மகர ராசிக்காரர்கள் திடீர்னு யாருக்கிட்டையும் ஒன்று கேட்டுறக்கூடாது, உங்கள் கெ கெத்து போயிடும். அப்படியே ஒரு உதவி செய்கிறதா இருந்தால் நீங்கள் முதல்ல சொல்லிடணும், நான் உனக்கு இதை செய்கிறேன், அதனால் எனக்கு இதை செய் அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போ தான் மகர ராசிக்காரங்களுக்கு யோகம். எப்படி? நான் உனக்கு இதை செய்கிறேன், நீ எனக்கு இதை செய் அப்படின்னு. தொழில் வளத்தை பற்றி அதிகமாக யோசிங்க. பிஸ்னஸ் ஸ்டாட்டிக்ஸை பற்றி யோசிங்க. கூட இருக்கிறவங்கள பற்றி ரொம்ப யோசிங்க. குழி பறிக்கிறவங்க, பிரச்சனைக்கு ஆளாக்குறவங்க, இவங்கெல்லாம் பக்கத்திலே இருப்பாங்க. இவங்களால் தேவையில்லாத நமக்கு பிரச்சனை ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரம் எப்படி உங்களுக்கு கிடைக்குன்னா உணரக்கூடிய ஆற்றல் ஏற்படும். முன்கூட்டியே ஒரு விஷயத்தை உணரக்கூடிய ஆற்றல். இதான் மகரம் வரம் பெற்றவர்கள் நான் சொல்கிறது. முன்கூட்டியே ஒரு விஷயம், பொண்டாட்டி என்ன நினைக்கிறா, புருஷன் என்ன நினைக்கிறான், உலகம் என்ன நினைக்கிது, யார் என்ன பேச போகிறா, இது எல்லாமே இன்டிமேஷன் ஆண்டவன் கொடுத்துருவான். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்குங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு அடிக்கடி சொல்லுங்க. மகர ராசிக்கு உணருதல் அதிகமாக ஏற்படும். நீங்கள் பெற்ற வரமே அதுதான். உணருதல் தான் நீங்கள் பெற்ற வரம். அப்போ நீங்கள் வரம் பெற்றவர்கள் தான். வரம் பெறுவதற்கு நீங்கள் உணர வேண்டும். ஒரு உணர உணர நமக்கு வாழ்க்கையில் நிறைய வரம் கிடைக்கும், இன்னும் வரம் கிடைக்கும். வரம் பெற்றுக்கொண்டே இருக்கலாம். இந்த வரம் நமக்கு பெரிய அளவில், இது சாபமே கிடையாது. மகரம் வரம் பெற்றவர்கள், வரமாக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடியவர்கள். நல்லது நடக்கும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்குங்க. சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்துங்க. முன் யோசனையோடு செயல்படுங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள்.